வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காட்டு பீக்கங்கான்னு ஒரு பீக்கங்காய் வந்து காய்க்கும். அதாவது காட்டு பீக்கங்காய் அப்படின்னு அதை சொல்கிறது. அது பார்த்தீங்கன்னா எங்கன காடு இருந்தாலும் அந்த இடத்துல நல்லா அப்படியே படர்ந்து போய் பீக்கங்காய் மாதிரி படர்ந்து போய் மஞ்சள் கலர் பூ. பீக்கங்காய்லாம் என்ன, பீக்கங்காய்னாலே மஞ்சள் கலர் பூ தான். அந்த பூ பூத்துக்கிட்டு அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பீக்கங்காய் பூ பூத்தா தான் மணி 5 பொழுது போயிட்டு அப்போ தான் வந்து சமைக்கிறதுக்கு ஒலை வைக்குவாங்க அப்படின்னு மணி கணக்கு தெரியாத நேரத்துலலாம் சொல்லியிருக்கிறாங்க. பீக்கங்காய் பூ பூத்தா ஒலை வச்சிடணும் சமைக்கிறதுக்கு, வயலில் வேலை செஞ்சுட்டு வர்ற அந்த வர்றதுக்குள்ளே நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு போவாங்களாம். பீக்கங்காய் பூ பூத்தோன்னா நீ ஒலை வச்சு சமைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம் வயசானவங்க. அது மாதிரி இந்த பீக்கங்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா, பீக்கங்காயில் வந்து நிறைய வைத்தியங்கள் இருக்குது. இந்த பீக்கங்காயை வந்து அந்த காலத்தில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது காஞ்சி போய் இதுமாரி பஞ்சு தொங்கும். அங்கே அன்றைக்கி பார்த்தோம்னா அப்படியே நெத்தாக தொங்கும். அதை எடுத்துக்கிட்டு வந்து அந்த மேலே இருக்கிற தோலை உரிச்சு விட்டு அந்த பஞ்சை எடுத்து அந்த வரையெல்லாம் கொட்டி விட்டு காய வச்சு, சுத்தமாக காய வச்சு அதை சோப்பு பொட்டியில் போட்டு அந்த சோப்பு மேலே வச்சுருப்பாங்க. அதாவது இந்த பஞ்சை போட்டு குளிக்கிறதுனால தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளை வராது. அவ்வளோ ஒரு கசப்பு தன்மை இதில் உள்ள துக்குணோண்டு எடுத்து நாக்கில் வச்சாலும் உடம்பு பூரா கசக்கும். அந்த அளவுக்கு கசப்பு தன்மை உள்ளது. பாத்திரம் விளக்கறதுக்கு வந்து இந்த பஞ்சை போட்டு பாத்திரம் விளக்குனாக்கா சுத்தமாக இருக்கும். அதில் அந்த கிருமிகள்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு மறுநாள் நைட்டு வச்சுருந்து காலையில் தானே விளக்குறோம். அப்போ வந்து அதில் உள்ள கிருமிகளை எல்லாம் அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பீக்கங்காய் பஞ்சை போட்டு பாத்திரம் விளக்கிருக்கிறாங்க. அதுமாரி சின்ன குழந்தைங்களுக்கு தட்டு தடுமாறி கூட நம்ம சாதம் இந்த கம்பி நாரை போட்டு தேய்ச்சி விட்டு இதில் சாதம் போட்டு குடித்தோம்னா பேதி ஆகிடும். அது வந்து அந்த அதில் அந்த கம்பி நார் போட்டு தேய்க்கிறதுல வந்து இந்த பத்தெல்லாம் அப்படியே தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது வந்து சீக்கிரம் போகாது. நம்மளே பாத்திரம் விளக்குனோம்னா பாருங்களேன், அந்த கம்பி துக்கு துக்குனோண்டு ரொம்ப இதாக பழசாக போயிட்டுனா அந்த கம்பி பாத்திரத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பார்த்தோம்னா அந்த புருவத்தில் அந்த மடித்து இந்த பாத்திரம் மடித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். சமயத்தில் பார்த்தோம்னா அந்த கம்பி நம்ம கையில் தண்டு போடும் ஒரு சில நேரங்களில். அது மாதிரி இருக்காது. இந்த பஞ்சு போட்டு பாத்திரம் விளக்குனோம்னா பாத்திரமும் நல்லா பளபளன்னு இருக்கும். உடம்புக்கும் அதாவது கிருமிகளையும் தாக்கும். தட்டில் பாத்திரத்தில் இருக்கிற எல்லா பாத்திரத்துலையுமே போட்டு விளக்குனாலும் கிருமிகளையும் தாக்கும், நல்லா சுத்தமாகவும் இருக்கும். நீங்களும் இது மாதிரி பீக்கங்காய் கிடச்சா பயன்படுத்தி நல்லா சுகமாக இருக்கிறதுக்கு வழியை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.